Praise Lord. இந்த வீடியோ பார்க்கிறவங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற நம்மை உண்டாக்கின கடவுள் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக அவதரித்தார். கடவுள் ஏன் மனிதனாக அவதரிக்க வேண்டும்? கடவுள் இந்த உலகத்தை மிக அழகாக உருவாக்கினார். எல்லாவற்றையும் தன்னுடைய வார்த்தையினால் உண்டாக்கிய அவர் பூமியின் மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊதினார். அவன் ஜீவாத்துமானான். தேவ சாயல் உருவாக்கப்பட்ட மனிதன் எந்த வியாதியும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல், மரணம் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தான். பிசாசு என்று தீய வல்லமை என்று சொல்லப்படுகிற சாத்தான் என்பவன் மனிதனை ஏமாற்றி கடவுளுக்கு விரோதமாக பாவம் செய்ய வைத்தான். மனிதன் பாவத்தினாலும் சாபத்தினாலும் பாதிக்கப்பட்டு வேதனைகளை அனுபவித்தான். தான் உண்டாக்கின மனிதன் மீது அன்பு கொண்ட கடவுள் மனுக்குலத்தை வேதனைப்படுத்துகிற பாவ சாபத்தினின்று அவனை விடுவிக்க ஒரு மனிதனாக அவதாரம் எடுத்து வந்தார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்ரேல் தேசத்தில் பெத்லகேம் என்னும் ஊரில் கடவுள் ஒரு மனிதனாக பிறந்தார். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். மனிதனாக வந்த கடவுளான இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள், அவருடைய போதனைகள் மற்றும் அவர் நமக்காக சிலுவையில் மரித்து மரணத்தை ஜெயித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து அவருடைய வரலாறு தான் இந்த வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இவைகள் இயேசு கிறிஸ்துவோடு இருந்த அவருடைய சீஷர்கள் மூலமாக தேவ ஆவியினாலே அருளப்பட்டு எழுதப்பட்டது. அன்றைக்கு தோல் சுருள்களில் எழுதப்பட்ட இந்த உண்மை சம்பவங்கள் இன்றைக்கு ஒரு வேத புஸ்தகமாக அச்சிடப்பட்டு உங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புஸ்தகத்தை வாசித்து இதில் சொல்லப்பட்டுள்ள இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுவிக்கப்படுவீர்கள். மகிழ்ச்சியோடு இருப்பீர்கள். ஆமென். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.